லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கார். அது ராசி, ராசிக்கு 7ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். அப்ப லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் ராசிக்கு 7ஆம் இடமும் பாவ கிரகத்தினுடைய தொடர்பு. சரி, லக்கணத்துக்கு 7ஆம் இடம் எப்படி இருக்கு? லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தை ஆட்சி பெற்ற விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை. அப்ப லக்னத்துக்கு 7ஆம் இடமான கும்பத்தை செவ்வாய் பார்த்து அதனுடைய தன்மை குறைக்கிறார். லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலும் செவ்வாயினுடைய பார்வை, ராசிக்கு 7ஆம் இடத்திலும் சனியினுடைய பார்வை. இப்ப ராசி லக்னம் ரெண்டுக்குமே 7ஆம் இடத்திலே பாவ கிரகங்களுடைய தொடர்பு வந்துருச்சு. சரி, 2ஆம் இடத்திலே சனி இருக்கிறார். குடும்பஸ்தானம் பங்கமாகி இருக்கிறது. குடும்பம் அமைவதிலே தாமதமாகும். சரி, குடும்பாதிபதி எப்படி இருக்கிறார்? இப்ப லக்கணத்துக்கு 2ஆம் வீடான கன்னிமனையினுடைய அதிபதி புதன் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்திலே கடகத்திலே மறைஞ்சிட்டார். அப்ப 2ஆம் அதிபதி மறைஞ்சிட்டார் அப்படின்னா குடும்பம் அமையாது. கடகத்திலே இருக்கக்கூடிய அந்த புதனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் புதனோட வீடான கன்னியில் இருக்கிறார். புதன் சந்திரன் ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இப்ப 2ஆம் அதிபதி மறைந்து மறுபடியும் ஆட்சி நிலைக்கு வர்றார். அப்ப தாமதமாக, இப்ப குடும்பம் தாமதமாக நிச்சயமாக அமையும்.